நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் CCTV camera போட்டுறதுக்கு என்னத்துக்கு தென்னந்தோப்புக்கு தேங்காய் விற்கிற விலையில் 250 ரூபா தேங்காண்டபடியாக அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தென்னந்தோப்புக்கு நாங்கள் 4Gயில் அதாவது சிம் போட்டு கனெக்ட் பண்ணுற ஒரு CCTV ஒன்று, ரொட்டேட் CCTV ஒன்று பூட்ட போகிறோம். அதுக்கு தான் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த தென்னை மரத்துலேயே கன தேங்காய்கள் நிற்கிறபடியாக அதை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு இப்படி தென்னை மரங்கள் கொஞ்சம் கணக்கு இருக்குது இந்த தோப்பில். அப்போ அதால் அதை பாதுகாக்க தேங்காய்க்கு நாங்கள் CCTV camera பூட்ட வந்திருக்கிறோம். இல்லை EZVIZ camera பூட்ட வந்திருக்கிறோம். 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். அப்போ இதை பாதுகாக்கிறதுக்கு இந்த நல்ல கேமரா ஒன்றை பூட்ட வந்திருக்கோம், பிராண்டட் கேமராவை. பார்ப்போம் நாங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கேமரா வந்து 4G SIM camera இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் சிம்மை போட்டுட்டு நாங்கள் எங்களோட ஃபோன்லேயே மொனிட்டர் பண்ணலாம். இதுக்கு அந்த அதுக்குள்ளே போடுற சிம்முக்கு ஒரு டேட்டா ஒன்று போட்டிங்கன்னா சரி, நீங்களே உங்களோட ஃபோனில் ஓவர் the ஃபோனில் வெளிநாட்டிலேருந்து கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம் உங்களோட தென்னந்தோப்பு இதுகளையும் இதுலேயும் உங்களோட சோலார் பூட்டுற கேமராவும் இருக்குது. இல்லை, இதே கேமராவில் சோலார் பேனலோடையும் இருக்குது கேமரா. உங்களுக்கு விலை விவரங்கள் வேணுமெண்டா கீழே காட்டுற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னு சொன்னால் ப்ரைஸுகள் போட்டு விடணும். உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டியோட இந்த கேமரா பூட்டலாம். உங்களுக்கு ஈஸி இது. உங்களுக்கு செட்டப் சிம் ஒன்றை போடுறது, சிம்முக்கு வந்து நீங்கள் டேட்டா போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட தொலைபேசி ஊடாகவே நீங்கள் எங்கே இருந்தும் பார்த்துக்கொள்ளலாம். இதில் கேமரா பூட்டுறதுக்குரிய ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இது வந்து 9 ஃபீட் அப்படி வேறு 9 அடிக்கு செய்திருக்கு. இது வந்து சிவரில் பூட்டக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கிடக்கு. இதில் எங்கே போல்ட் வச்சு பூட்டுவோம். இதில் அப்படி தான் அந்த ஸ்டாண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு பக்கம் இந்த கேமரா இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதில் ப்ராக்கெட் வரும். இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், மினி UPS ஒன்று கிடக்கு. இது வந்து பேட்டரி பேக்கப் பவர் சப்ளை மாதிரி வரும். உங்களுக்கு வந்து ஒரு 2 மணி காலத்துக்கிட்ட உங்களுக்கு கரண்டாலும் இந்த UPS வந்து வேலை செய்யும். இது ஒரு சின்ன மினி UPS கேமராக்காக வர்றது. ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொரு UPS போட்டால் உங்களுக்கு 2 மணி காலம் மாதிரி உங்களுக்கு பேட்டரி பேக்கப்பு நிற்கும். கரண்ட் நின்றாலும் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும். அது ரெண்டு இந்த ஸ்டாண்டுக்கு ஒரு மேலே ஒரு கவர் மாதிரி அடிச்சு விட்டுருக்கோம். கேமரா வாட்டர் ப்ரூஃப் தான், தண்ணி பட்டாலும் பிரச்சனை இல்லை, வெதர் ப்ரூஃப் தான் கேமரா. ஆனால் ரெண்டாலும் நாங்கள் அதை கவர் பண்ணுறதுக்காக இது ஒரு தகரம் மாதிரி மேலே அடிச்சு விட்றோம் நாங்கள் கேமராவுக்கு. ஓகே, அடுத்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதை பார்ப்போம். இதில் நாங்கள் இப்போ எங்கே போல்ட்டை வச்சு இதில் நாங்கள் கேமராவை பூட்டுறோம். பூட்டி ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அடுத்த கேமரா தூக்கி மேலே கொழுவ போகிறோம். இப்போ நாங்கள் செட் பண்ணின கேமராவை நாங்கள் இப்போ அதில் ப்ராக்கெட்டில் வச்சு பூட்டுறோம். பூட்டி போட்டு அதில் கனெக்ஷனை கொடுத்து போட்டு பேட்டரிக்கு பேக்கப்போட அதுக்கப்புறம் நான் ஃபோனு கனெக்ட் பண்ணி ஃபோனில் பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல் வியூவும் தெரியும். அதை நான் உங்களுக்கு ஃபோனில் இப்போ வியூ காட்டுறேன்.
இப்போ நாங்கள் மோஷன் ரெக்கார்டிங்கில் விட்டுருக்கோம். அசைவு நடந்தால் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி, அசைவுக்கு ஏற்ற மாதிரி கேமராவும் திரும்பும். அப்போ அதால் இப்போ இதில் இருக்கிறவர் இப்போ போகிறார், மூவ் ஆக போகிறார். இவர் மூவ் ஆக கேமராவும் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுது. இந்த அவருக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகுது. கேமரா இந்த அங்கால போயிட்டு அவர் ரோட்டுக்கு போனவர். அப்போ அதால் ரோட்டு சைட்டுக்கு கேமரா திரும்பி இருக்குது. இப்போ அவர் அங்கேருந்து வரைக்க அவர்கிட்ட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கேமராவும் அதில் திரும்பும். அதில் அவர் இப்போ உள்ளே வாரார், உள்ளே வரைக்க இப்போ கேமராவும் திரும்பும். கேமரா அவருக்கு ஏற்ற மாதிரி திரும்பிக்கிட்டு இருக்கு, உள்ளே வந்துட்டு. அப்போ நீங்களும் ரொட்டேட் பண்ணலாம் மேனுவலாக, ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி இது திரும்பிக்கிட்டு இருக்கும். இந்த குவாலிட்டி நான் உங்களுக்கு இப்போ இதில் ஃபுட்டேஜ் போடலாம், என்ன மாதிரி குவாலிட்டின்னு சொல்லி. கரண்ட் இல்லாட்டினாலும் பாருங்கள், மோஷனுக்கு ஏற்ற மாதிரி அசையுது. இதில் இவர் போக இவருக்கு ஏற்ற மாதிரி அசையும் கேமரா. அதில் இந்த கேமரா அசையுது. இந்த ஆனால் வயர் வந்து கட் பண்ணி கிடக்கு, ஆனால் கேமரா அசையுது. இப்போ அவர் திருப்ப வேறு உள்ளே வருது. நாங்கள் வந்து எங்களுடைய டெக்னிக்கல் சப்போர்ட்டையும் உங்களுக்கு தரலாம். அதுக்கு நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் இருக்குது. இந்த கேமரா என்னென்னு நீங்கள் கனெக்ட் பண்ணுறண்டும் எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது. அது யூடியூப்பில் போயிட்டு VIP CCTV Jaffna அடிச்சிங்கன்னா வரும். அந்த யூடியூப் சேனலில் இந்த கேமரா, மற்ற சோலார் கேமரா, மற்றது 2 லென்ஸில் வர கேமரா எல்லாமே எப்படி கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் அந்த கேமராவை எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனாலும் நீங்கள் அந்த கேமராவை நீங்களே செட்டப் செய்து கொள்ளலாம், ஓனாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் என்னென்ன எல்லா இதுவும் இருக்குது, எல்லா டெக்னிக்கல் சப்போர்ட்டும் அதில் இருக்குது. எங்களோட யூடியூப் சேனலை விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதிலேயே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். நாங்களும் உங்களுக்கு பொருத்தி தரேன்னா பொருத்தி தரலாம். மற்ற உங்களோட ஃபோன்லேருந்து இங்கேருந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அதால் நீங்கள் அந்த சேனலுக்குள்ளாலேயே நீங்கள் போய் பார்த்து உங்களுடைய நீங்கள் பயணப்படுறதுக்கு பெற்றுக்கொள்ளலாம். கேமரா வந்து உங்களுக்கு இல்லை வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டி கிடக்கு. இது வந்து நீங்கள் எங்களோட நிறுவனத்தில் பெற்றுக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்குது, நெல்லியடியில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் எடுக்க போகிறீங்கன்னா 077 034 7899 வாட்ஸ்அப் நம்பர். அதே மாதிரி நெல்லியடியில் எடுக்க போகிறீங்கன்னா 076 034 7899. இது 2 வருஷம் வாரண்டியோட வரும் கேமரா. உங்களுக்கு 4G SIM camera இருக்குது, சோலார் கேமரா இருக்குது, டுவல் லென்ஸ் 2 லென்ஸில் வர கேமராக்கள் இருக்குது, அது வைஃபைல வரும். அப்படி எல்லாமே இருக்குது. 2 வருஷம் வாரண்டியோட வரும். கூடுதலாக நீங்கள் 2 வருஷம் வாரண்டியோட வர பிராண்டட் கேமராக்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வேண்டாம், மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு குறைவாக இருக்கும் எப்போவுமே. அப்போ அதால் மெயின்டெனன்ஸ்ன்றத விட பாவனை காலமும் கொஞ்சம் கூடவாக இருக்கும் நீங்கள் செலவழிக்கிற பெறுமதிக்கு. மற்ற அன்னோன் பிராண்டுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் உங்களுக்கு ஸ்டக் ஆகும். மார்க்கெட்டில் இருந்தாலும் விலை குறைவாக எப்படியும் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அதால் இந்த கேமராக்கள் இது EZVIZ brand வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஹிக்விஷன் EZVIZ brand வந்து இது 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இலங்கைன்ற நம்ம முதல் தர பிராண்ட் இது வந்து வயர்லெஸில் HIKVISION இருக்கிற மாதிரி வயர்லெஸில் இந்த EZVIZ brand இருக்குது. இப்போ நீங்கள் இதை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர், மெயின் வாட்ஸ்அப் எங்களோட ஹாட்லைன் நம்பர் 077 37 67 899 அதுவும் போட்டிருக்கிறோம் கீழே உங்களுக்கு. அதுலேயும் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் எடுக்கலாம், உங்களோட ஆர்டரை போடலாம். நீங்கள் ஹோல்சேலுக்கும் எடுக்கலாம், நீங்களும் எடுத்து பூட்டலாம், நாங்களும் வந்து பூட்டிடுவோம். ரெண்டும் இருக்குது எங்கள்கிட்ட, ஹோல்சேலும் இருக்குது, ஃபிக்ஸிங்கும் இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டுக்கும் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.